ஓம் ஹர ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். மாறு கொண்டு வளைத்தெழு தூதுவர் வேறு வேறு படுப்பதன் முன்னமே ஆறு செஞ்சடை வைத்தவாட்போக்கியார் கூறியூரி உருகுமென்னுள்ளமே கானமோடி கடிதெழு தூதுவர் தானமோடு தலைபிடியாமூனம் ஆனஞ்சாடி உகந்த வாட்போக்கியார் ஊனம் இல்லவர்க்கு உண்மையுள் நிற்பரே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல பரமபதியாக விளங்கக்கூடிய உமையொருபாகனுடைய திருவருளாலும் குருவருளாலும் வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலே எம்பெருமானுடைய திருத்தலங்களிலே விளங்கக்கூடிய தீர்த்த சிறப்புகளை எல்லாம் காணக்கூடிய சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் தாமே என்ற ஞான பூஜையை Shaivam.org இணையதளத்தின் மூலமாக அன்பர் பெருமக்கள், அடியார் பெருமக்கள் சிந்தித்தும் கேட்டும் பெருமானுடைய திருவருளை பெற்று வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினத்திலே பெருமானுடைய திருத்தலங்களிலே விளங்கக்கூடிய தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்யக்கூடிய முறை மற்றும் தீர்த்தங்களை பேணி பாதுகாத்தல் என்ற நிலை ஆகியவற்றை இன்றைய தினத்திலே காண இருக்கின்றோம். பொதுவாக புறத்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்பது வள்ளுவர் பெருமான் வாக்கு. ஆக அனுதினமும் நாம் குளித்துவிட்டு எந்த செயலையும் செய்தல் என்பது மிக முக்கியமாக நமது பண்பாட்டிலே விளங்குகிறது. ஸ்நான மூலா கிரியா சர்வாகா என்பது நமது சைவ சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அனைத்து கிரியைகளும் பூஜை வழிபாடு முதலானவைகள் எல்லாம் இந்த ஸ்நானம் குளித்துவிட்டு செய்யப்படக்கூடியது என்பதை எடுத்து காட்டுகின்றது. பெரும்புனல் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பி நல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே என்பது தேவார பதிகம். ஆக அதிகாலை பொழுதிலே ஸ்நானத்தை செய்து அதன் பிறகு பூஜை வழிபாடு முதலானவைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகமங்களிலும் இன்னும் பல சைவ நூல்களிலும் இந்த ஸ்நானத்தினுடைய விதிகள் எல்லாம் மிக மிக விரிவாக பல இடங்களிலே காணப்படுகிறது. இருந்தாலும் அடியார் பெருமக்கள் எளிமையாக திருத்தலங்களுக்கு செல்லும் பொழுது இந்த தீர்த்த ஸ்நானத்தை எவ்வாறு செய்வது என்பதை எளிமையாக இன்றைய தினத்திலே நாம் காண இருக்கின்றோம். இந்த தீர்த்தத்திலே குளித்தல் என்பது நமது உடலினுடைய தூய்மை மட்டுமின்றி உள்ள தூய்மை மற்றும் உயிரும் தூய்மை அடைவதாக நமது சைவ நூல்கள் புராணங்கள் எல்லாம் எடுத்து காட்டுகின்றன. அதனால்தான் ஒவ்வொரு ஸ்தல புராணத்திலும் அந்த தலத்தினுடைய தீர்த்த சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் மற்றும் பலரும் பல காலத்திலே பல யுகங்களாக அந்த தீர்த்தத்திலே மூழ்கி பெருமானை வழிபட்டு பேறு பெற்ற புராணங்கள் விரிவாக நாம் காணுகின்றோம். இந்த கார்த்திகை மாதத்திலே சொல்லும் பொழுது இந்த தீபோத்சவம், திருவண்ணாமலையிலே இந்த தீபோத்சவமானது சிறப்பு வாய்ந்தது. திரு அருணாச்சல புராணத்திலே சொல்லும் பொழுது கங்கையானவள் திருவண்ணாமலையிலே விளங்கக்கூடிய ஒரு சாக்கடையிலே இடம் இருந்தால் கூட அதிலே நான் ஓடிக்கொள்ளுகின்றேன், அருணாச்சல பெருமானை உற்சவ காலத்திலே தரிசிப்பதற்கு எனக்கு இடம் தர வேண்டும் என்று கேட்பதாக அருணாச்சல புராணத்திலே கங்கைக்கே அந்த நிலையானது சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக இந்த தீர்த்தங்கள் எல்லாம், தீர்த்த ஸ்நானம் என்பது உடல் தூய்மை, உள்ள தூய்மை மற்றும் உயிர் தூய்மை ஆகிய மூன்றையும் அடிப்படையாக கொண்டது. திருமூலர் திருமந்திரத்திலே தீர்த்தங்களை பற்றி சொல்லும் பொழுது இந்த தீர்த்தங்கள் எல்லாம் எங்கே இருக்கின்றன என்றால் சிவயோகிகளுக்கு இந்த தீர்த்தங்கள் எல்லாம் அவருடைய உயிரினுள்ளே இருக்கின்றன, அவருடைய சரீரத்திலேயே இருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. இந்த சிவயோகிகள் தீர்த்தமாடும் பொழுது இந்த புருவ மத்தியிலே பெருகுகின்ற அந்த சிவ அமிர்தம் பல்வேறு முறைகளிலே பல காலங்களிலே சிவபெருமானுக்கு ஜபம் தவம் முதலானவைகளை எல்லாம் செய்து அந்த ஓஜஸ் என்று சொல்லக்கூடிய தேஜஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சக்திகள் எல்லாம் சிவ தேஜஸானது அந்த புருவ மத்தியிலே அமிர்தமாக ஆக்ஞை என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியிலே சதாசிவமூர்த்தியும் மனோன்மணி தாயாரும் அங்கே எழுந்தருளி அருள் பாலிப்பதாக ஆகமங்கள் கூறுகின்றன. அந்த சிவ அமிர்தத்திலே தன்னை சிவயோகியானவன் எப்பொழுதும் நனைந்து கொண்டே இருக்கின்றான் என்பது தீர்த்த சிறப்பாக திருமூலர் திருமந்திரம் நுட்பமாக அதனை எடுத்து காட்டுகின்றது. ஆக அந்த சிவயோக நிலையானது நமக்கு வாய்க்க வேண்டுமே என்றால் மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று முறையாய் தொடங்கினோர்க்கு வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்த்திருமே பராபரமே என்று தாயுமான சுவாமிகள் எடுத்து காட்டுகின்றார். அவ்வாறு இந்த முறையாக தீர்த்த ஸ்நானம் செய்வது என்பது மிகுந்த பலனை தரக்கூடியது. பொதுவாக நாம் அந்த திருத்தலங்களுக்கு செல்லும் பொழுது அந்த திருத்தலங்களுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கும் பொழுதே பெருமானுடைய அந்த திருவருளை எண்ணி இந்த திருத்தலத்திற்கு இன்றைய தினத்திலே என்னை வரச் செய்திருக்கக்கூடிய அந்த திருவருளை முதலிலே வணங்கி துதிக்க வேண்டும். ஞானசம்பந்த பெருமானுடைய தேவாரம் முதலானவைகளிலே பார்க்கும் பொழுது தூரத்திலிருந்து அந்த கோபுரத்தை தரிசிக்கும் பொழுதே அந்த பதிகத்தை தொடங்குவதாக பல்வேறு இடங்களிலே காணப்படுகிறது. அப்பர் பெருமானுடைய திருவாக்குகளிலும் அதே போல அந்த தலத்திற்கு உள்ளே வரும் பொழுதே அந்த தலத்தை பற்றிய வர்ணனைகள் எல்லாம் அங்கே பாடல்களிலே காணப்படுவது என்பது அந்த திருத்தலத்திற்குள் நுழையும் பொழுதே அங்கே பெருமானை சிந்தித்து உள்ளே வரவேண்டும் என்பது தெரியப்படுகின்றது. இந்த தீர்த்தங்களுக்கு சென்று ஸ்நானம் செய்யும் பொழுது முதலிலே அந்த தீர்த்தத்தை வணங்கி அந்த தீர்த்தத்தை நமது அதை சிவ வடிவமாக பாவித்து அந்த தீர்த்தத்தை நாம் நமக்கு குருவினாலே உபதேசம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பஞ்சாட்சர மந்திரத்தினாலும் பஞ்ச பிரம்ம மந்திரம், சடங்க மந்திரம் என்று தீட்சையிலே உபதேசம் செய்வார்கள். அந்த மந்திரத்தினாலே சிரசிலே முதலிலே தெளித்து கொண்டு நாம் சுத்தி அடைந்ததாக முதலிலே பாவிக்க வேண்டும். தீட்சை பெறாதவர்கள் பஞ்சாட்சர மந்திரத்தினாலே அவற்றை செய்யலாம். அதன் பிறகு அந்த தீர்த்தத்திலே இறங்கி அந்த தீர்த்தத்திலே கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ சில நதிகள் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி ஓடுவதாக இருப்பின் அந்த நதியின் பிரவாகம் வரக்கூடிய அந்த திக்கை நோக்கி, அதாவது மேற்கு திக்கை நோக்கியோ நதிகளிலே ஸ்நானம் செய்யும் பொழுது நதி பிரவாகம் எந்த திக்கிலிருந்து வருகின்றதோ அந்த திசையை நோக்கி நின்று கொண்டு அந்த தீர்த்தத்தை சிவவடிவமாக தியானித்து மீண்டும் அதிலே பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபித்து பஞ்சபிரம்ம மந்திரத்தையும் சடங்க மந்திரத்தையும் ஜபித்து அதன் பிறகு 3 முறை முதலிலே அந்த தீர்த்தத்திலே மூழ்கி எழுந்திருத்தல் வேண்டும். 3 முறை மூழ்கி எழுந்த பிறகு தீர்த்த ஸ்நான மகா சங்கல்பம் என்று சாஸ்திரங்கள் புராணங்கள் சொல்லும். அந்த தீர்த்தத்திலே மூழ்கும் பொழுது நான் செய்கின்றேன் என்ற எண்ணம் இல்லாமல் இது சிவ சங்கல்பத்தினாலே, சிவபெருமான் திருவருளாலே, பெருமானுடைய ஆணையினாலே இந்த தீர்த்த ஸ்நானமானது அடியேனுக்கு வாய்த்திருக்கின்றது என்பதாக அந்த சிவ சங்கல்பத்தை செய்து பல்வேறு பிறவிகளிலே நாம் செய்த தீவினைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்றும், நாம் இந்த பிறவியிலே துவங்கியதில் இருந்து நாம் பெருமானை நினைக்காத சமயங்கள், நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த வினைகள் முதலானவைகள் எல்லாம் நீங்க வேண்டும் என்றும், இனி எதிர்வரும் காலத்திலே பெருமானுடைய திருவருளானது மேன்மேலும் வினைகளை சேர்க்காமல், தீவினைகளை சேர்க்காமல் சிவபெருமானுடைய திருவடியை அடைவிக்கக்கூடிய திருவருளானது நமக்கு கிடைக்க வேண்டும் என்றும், இதெல்லாம் பெருமானுடைய அருளினாலே கிடைக்க வேண்டும் என்றும், அதற்காக இந்த சிவ தீர்த்தத்திலே இந்த ஸ்நானத்தை இந்த பெருமானுடைய அருளாலே செய்கின்றேன் என்று சங்கல்பம் செய்ய வேண்டும். இந்த சங்கல்பங்களை செய்த பிறகு நமது மூக்கு, காது முதலானவைகளை எல்லாம் கையினாலே மூடிக்கொண்டு மற்றும் கிழக்கு, வடக்கு அல்லது மேற்கு திசை நோக்கி பெருமானை மனதினாலே தியானித்துக் கொண்டு அந்த தீர்த்தத்தை சிவ அமிர்தமாக பாவித்து 3 முறை முழுகி எழுதல் அல்லது 7 முறை முழுகி எழுதல் அல்லது 11 முறை முழுகி எழுதல் அல்லது 21 முறை முழுகி எழுதல் என்ற கணக்கிலே முழுகி எழுந்திருக்க வேண்டும். பொதுவாக திருக்குளத்திலே, குளங்கள் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய திருக்குளத்திலே ஸ்நானம் செய்யும் பொழுது அங்கே வாயை கொப்பளித்து துப்புதல் முதலானவைகள் எல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். நதியிலே ஒருவேளை ஸ்நானம் செய்கின்றோம் என்றால் புண்ணிய தீர்த்தமாக இருப்பின் அதிலே அந்த தீர்த்த பிரவாகத்திலே, அந்த ஓடக்கூடிய நதியிலே அந்த வாய் கொப்பளித்தல் முதலானவைகளை செய்யக்கூடாது. கரையிலே ஓரமாக செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது கூட நமது வலது பக்கத்திலே அந்த வாய் கொப்பளித்த நீரை துப்பக்கூடாது. ஏனென்றால் நமது வலது பக்கம் தேவர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இடது பக்கத்திலே தீர்த்த கரை ஓரமாக சென்று இடது பக்கத்திலே நாம் வாய் கொப்பளித்த நீரை உமிழ்தல் முதலானவற்றை செய்ய வேண்டும். அந்த தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்யும் பொழுது இந்த மகா சங்கல்பத்தை செய்து வேத மந்திரங்கள் அறிந்திருப்பார்களே ஆனால் அந்த அகமர்ஷணம் என்று சொல்லக்கூடிய அந்த சூக்த மந்திரத்தை ஜபிக்கலாம். தீட்சை பெற்றவர்களாக இருந்தால் இந்த 11 முறை ஸ்நானம் செய்யும் பொழுது பஞ்சாட்சர மந்திரத்தையும், உள்ளே மூழ்கி இருக்கும் பொழுது பஞ்சபிரம மந்திரத்தையும் சடங்க மந்திரத்தையும் மானசீகமாக ஜபித்தல், மனதிலே நினைத்தல் என்பது மானசீகமாக ஜபித்தல் என்று பெயர். இவைகளெல்லாம் நமது கர்ம வினையை நீக்கி பெருமானுடைய திருவருளை பெற்றுத்தரும்.
இந்த தீர்த்தங்களிலே தீர்த்த ஸ்நானமாக செய்யக்கூடியவர்கள் தீர்த்தங்களிலே இந்த சோப்பு முதலானவைகள் போட்டுக்கொள்வது, ஷாம்பு முதலானவைகளை எல்லாம் போட்டுக்கொள்வதை எல்லாம் இந்த தீர்த்த ஸ்நானத்தின் பொழுது தவிர்க்க வேண்டும். தனியாக முன்னரே நாம் குளித்துவிட்டு அந்த தூய்மையுடன் வந்து இந்த தீர்த்த ஸ்நானத்தை செய்தால் அது மிக மிக உத்தமமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த தீர்த்தங்களிலே துணிகளை சோப்பு முதலானவைகளை கொண்டு துவைத்தல் முதலானவைகள் எல்லாம் இந்த தீர்த்தங்களிலே செய்யக்கூடாது. அவையெல்லாம் தீர்த்தத்தை அசுத்திப்படுத்துவதாக அமையும். ஆக இவைகளை எல்லாம் கருத்தில் கொண்டு இந்த தீர்த்த ஸ்நானத்தை செய்ய வேண்டும். இந்த தீர்த்தத்திலே மூழ்கி எழுந்த பிறகு இந்த தந்தை தாய் இல்லாதவர்கள் பித்திருக்கடன்களை செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் தங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் சிவகதி அடைய வேண்டும் என்பதை தியானித்து இந்த முன்புறத்திலே அந்த சிரசிலிருந்து முடியிலிருந்து விழக்கூடிய தண்ணீரை விட்டு தான் அணிந்திருக்கக்கூடிய இந்த வஸ்திரம், அந்த துணியை சற்று அதில் இருக்கக்கூடிய நீரை பிழிந்து விடுவதன் மூலமாக முன்னோர்கள் எல்லாம் மேலான கதியை அடைவார்கள் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. இவற்றை முறையாக நாம் செய்தல் வேண்டும். அதன் பிறகு இந்த தீர்த்த ஸ்நானத்தில் துடைத்துக் கொள்வதற்கு நாம் கட்டியிருக்கக்கூடிய வஸ்திரமாக இருந்தால் அவற்றை பிழிந்து உடனடியாக அதை அவற்றினாலே துவட்டி கொள்ளக்கூடாது. அதை சூரியனுக்கு முன் அதை பிழிந்து விட்டு சூரியனுக்கு முன் காட்டி 7 முறை அஸ்திர மந்திரத்தினாலே அந்த வஸ்திரத்தை உதறி அதன் பிறகு அதன் வஸ்திரத்தினாலே நாம் துவட்டி கொள்ள வேண்டும். அல்லது காய்ந்த துண்டினாலே துவட்டி கொள்ளுதல் என்பது இந்த தீர்த்த ஸ்நானத்தினுடைய சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது, முறையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே முதலிலே எடுத்தவுடன் தலையை துவட்டக்கூடாது. முதலிலே முதுகுப்புறத்தை துவட்டி அதன் பிறகு தலை மற்றும் சரீரத்தினுடைய பிற பாகங்களை எல்லாம் துடைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த ஸ்நான விதிகள் குறிப்பிட்டிருக்கின்றன. அதன் பிறகு நீரினாலே ஸ்நானம் செய்த பிறகு பஸ்ம ஸ்நானம். இந்த நீரிலே ஸ்நானம் செய்தல் என்பது வாருண ஸ்நானம் என்று பெயர். அதன் பிறகு பஸ்ம ஸ்நானம், விபூதியினாலே விபூதியை உத்தூளமாக பூசிக்கொண்டு தீட்சையிலே உபதேசம் செய்த முறைகளினாலே அந்த நீருடன் குழைத்து அந்த திருநீற்றை மந்திரபூர்வமாக பூசிக்கொண்டு அதன் பிறகு அன்றைய அனுஷ்டானம் முதலானவைகளை எல்லாம் செய்யலாம்.
சில நேரங்களிலே கங்கை முதலான தீர்த்தங்களிலோ அல்லது ஏதாவது ஒரு ஓடக்கூடிய நதி தீர்த்தங்களில் இருந்து நமது இல்லத்திற்கு அல்லது நமது ஆன்மார்த்த சிவபூஜைக்கு தீர்த்தம் கொண்டு வர வேண்டுமே ஆனால் அதை கொண்டு வருவதற்கு முன்பாக அந்த தீர்த்தத்திலே மீன், தவளை முதலானவைகள் எல்லாம் இருந்திருந்தால் அந்த தோஷங்கள் எல்லாம் நீங்கும் பொருட்டாக அந்த தீர்த்தத்திலே நமது மோதிர விரலாலே 3 வட்டங்கள் எழுதி அந்த வட்டத்திலே ஓம்காரத்தை எழுதி கையினாலே பஞ்சாட்சர மந்திரத்தையும் ஈசானம் முதலாகிய பஞ்சபிரம்ம மந்திரத்தையும் ஷடங்க மந்திரங்களினாலே அங்கே அபிமந்திரம் செய்து அந்த மீன், தவளை முதலான ஜலராசிகளாலே ஏதேனும் அசுத்தம் செய்யப்பட்டிருந்தால் அவையெல்லாம் நீங்கும் பொருட்டாக இந்த மந்திரபூர்வமாக இந்த சிவ தீர்த்த கரணம் என்று அது பேர். ஆகமங்களிலே பத்ததி நூல்களிலே இவை சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அதன் பிறகு அந்த இடத்திலிருந்து அந்த தீர்த்தத்தை ஒரு குடத்திலோ அல்லது சொம்பு முதலான பாத்திரங்களிலே எடுத்து வருதல் என்பது சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அனுதினமும் ஆலயங்களிலே இந்த திருமஞ்சனம் தீர்த்தங்களிலிருந்து திருமஞ்சனமானது எடுத்து வரக்கூடியது என்பது முக்கிய நிகழ்வாக விளங்குகிறது. பெருமானுக்கு சிறப்பான உற்சவ காலங்களிலும் மகா கும்பாபிஷேக காலங்களிலும் இந்த தீர்த்த சங்கிரகணம், தீர்த்தங்களை எடுத்து வருதல், யாக பூஜைக்கு தீர்த்தங்களை எடுத்து வருதல் என்ற பூஜைகளை செய்யும் பொழுது இதே முறையில்தான் இந்த தீர்த்த சங்கிரகணம் என்ற கிரியையானது செய்யப்பட்டு கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதை, சிந்து, காவேரி முதலான புண்ணிய தீர்த்தங்கள் எல்லாம் அந்த தீர்த்தங்களிலே பூஜிக்கப்பட்டு அந்த தீர்த்தத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வருண பகவானையும் அதன் பிறகு பெருமானுடைய ஜலமூர்த்தி, அஷ்டமூர்த்திகளிலே சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஜலமூர்த்தியை தியானித்து அந்த தீர்த்தத்தை யாக கும்பாபிஷேகங்களுக்கெல்லாம் எடுத்து வருதல் என்பது தீர்த்த சங்கிரகணம் என்று சொல்லுவார்கள். இவ்வாறு இந்த தீர்த்தங்கள் நம்முடைய தவத்திற்கு மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கின்றது. ஆக சைவ அன்பர்கள் இந்த தீர்த்த ஸ்நான முறையை அறிந்து கொண்டு இந்த தீர்த்தங்களிலே ஸ்நானம் செய்து ஆலயங்களிலே பெருமானை தரிசித்தல் என்பது மிகச் சிறப்பானது. இந்த தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்ய முடியாதவர்கள் தீர்த்தத்திலே பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்து ஈசானம் முதலாகிய பஞ்சபிரம்ம மந்திரம், சடங்க மந்திரங்களை ஜபித்து அந்த மந்திரங்களினாலே சிரசிலே புரோக்ஷணம் செய்து பெருமானை தரிசிக்கலாம். இவ்வாறு விளங்கக்கூடிய இந்த தீர்த்தங்களை எல்லாம் அசுத்தம் செய்யாமல், அதிலே குப்பை முதலானவைகளை எல்லாம் கொட்டாமலும், அது மட்டுமல்லாது அந்த திருக்குளங்களிலே வேறு விதமான, இன்று பல குளங்கள் முதலானவைகளில் எல்லாம் பார்க்கின்றோம், இந்த டிரைனேஜ் எல்லாம் கொண்டு வந்து இந்த தீர்த்தத்துல விட்டுறாங்க. அதெல்லாம் பெரிய பாவத்தை தரக்கூடியது. பெருமானுடைய தலத்திலே இருக்கக்கூடிய தீர்த்தம் என்பது அது சிவதீர்த்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வாறாகிய பாவங்களை எல்லாம் செய்து வந்தோமேயானால் அவற்றையெல்லாம் நிறுத்தி கொண்டு அந்த அது மாதிரியான அசுத்தங்களை எல்லாம் நீக்கி தீர்த்தங்களை பேண வேண்டும். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவர், அந்த நகரத்திலே இருக்கக்கூடியவர்கள் ஒரு 2 வருடங்கள் அல்லது 3 வருடங்களுக்கு ஒரு முறையோ, எவ்வாறு ஆலயத்திற்கு 12 வருடங்களுக்கு ஒரு முறை மகா கும்பாபிஷேகம், திருப்பணிகள் முதலானவைகளை எல்லாம் செய்து அந்த ஜீரணோத்தாரணமானது செய்விக்கப்படுகிறதோ, அதே போல இந்த தீர்த்த குளங்களை எல்லாம் அவ்வப்பொழுது சுத்தமாக பராமரித்தல் என்பது மிக மிக அவசியமானது. இந்த தீர்த்தங்களை எல்லாம் பராமரிக்கவில்லை என்றால் நாம் செய்யக்கூடிய தவங்கள் பயனற்று சென்றுவிடும். ஆக இந்த நாம் செய்யக்கூடிய தவத்திற்கு இந்த தீர்த்தங்கள் ஒரு காரணியாக சிவ வடிவமாகவே விளங்குவதாலே அவற்றை பராமரித்தல் என்பதும் மிக முக்கியம். இன்றைய காலத்திலே நம்மால் ஒரு திருக்குளமோ அல்லது தீர்த்தமோ நம்மால் அமைக்க முடியாது. முன்னோர்களும் அருளாளர்கள் எல்லாம் அமைத்திருக்கக்கூடிய தீர்த்தங்களையும் கிணறு முதலானவைகளை எல்லாம் ஆலயத்திலே பராமரித்து, ஏனென்றால் இந்த தீர்த்தங்களை எல்லாம் பல இடங்களிலே மூடிவிடுகின்றார்கள். அதனாலே அந்த கிராமத்திலும் நீர்மட்டம் முதலானவைகள் எல்லாம் குறைந்து போகும். அவ்வாறெல்லாம் செய்யாமல் அந்த தீர்த்தத்தை பேணி பாதுகாத்து பக்தர்களுக்கு அந்த தீர்த்த ஸ்நானத்தினுடைய முக்கியத்துவத்தை காட்டும் வண்ணமாக இந்த நவீன காலத்திலே அறிவிப்பு முதலானவைகளை எல்லாம் செய்து, ஏனென்றால் மக்களை பாவம் செய்யாமல் வைத்திருக்க வேண்டியது என்பது ஆட்சியாளர்களினுடைய பொறுப்பு. ஆக ஆட்சியாளர்களுக்கு மட்டும் அந்த பொறுப்பு அல்ல, சிவ பக்தர்களுக்கும் அந்த பொறுப்பானது இருக்கின்றது. ஆக பெருமானுடைய அடியார் பெருமக்கள் உழவார பணி ஆலயத்திலே செய்வது எவ்வளவு மிக முக்கியம் வாய்ந்ததோ அதே போல இந்த தீர்த்தங்களையும் தூய்மைப்படுத்தி அந்த தீர்த்தத்தை சுற்றி பாதுகாப்பு வேலிகளை எல்லாம் பக்குவமாக அமைத்து முறையாக நீராடுவோர்கள் எந்தவித சிரமமின்றி நீராடவும், அதே போல அசுத்தி செய்யக்கூடியவர்களை அந்த திருக்குளத்திற்கு வராமல் தடுத்து அந்த தீர்த்தங்களை பாதுகாக்க வேண்டியதும் ஒவ்வொரு சைவ அன்பர்களுக்கும் சிவபெருமானுடைய அடியார் பெருமக்களுக்கும் மற்றும் கிராம பொதுமக்களுக்கும் கூட இதிலே கடன்பட்டவர்கள் என்பதை நாம் அறிந்து கொண்டு இந்த தீர்த்தங்களை எல்லாம் பராமரித்து அதன் மூலமாக நமது பல்வேறு பிறவிகளிலே செய்த தீவினைகளை எல்லாம் தீர்த்து கொண்டு சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே என்று விளங்கக்கூடிய அந்த பெருமானுடைய திருவடிகளை எல்லாம் அனைத்து சைவ அன்பர்களும் அடைவதற்கு பெருமான் திருவருள் புரிய வேண்டும் என்று அவருடைய திருவருளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி இந்த ஞான பூஜையை தீர்த்தங்களினுடைய சிறப்பு முதலானவற்றை அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை அளித்த Shaivam.org அன்பர்களுக்கு அனைவருக்கும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு உலகெங்கும் இருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கு திருவடி வணக்கங்களை எல்லாம் தெரிவித்துக் கொண்டு இந்த ஞான பூஜையை நிறைவு செய்வோம். ஏவியிடர் கடலிடை பட்டு இழைக்கின்றேனை இப்பிறவி அறுத்து ஏற வாங்கி ஆங்கே கூவி அமருலகு அனைத்தும் உருவிப் போக குறியிலரு குணத்தாண்டு கொண்டார் போலும் தாவி முதற்காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தென்னீர் கோவியொடு குமரிவரு தீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ்கோட்டத்து எம் கூத்தனாரே. வான்முகில் விழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பல நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. சித்சபேஷா சிவசிதம்பரம்.